Hello viewers, சிரிப்பவனை எல்லாம் நம்பிவிடாதே. அவனவன் சிரிப்புக்கு பின் ஆயிரம் ஆயிரம் உள்ளார்த்தங்களும் நோக்கங்களும் இருக்கலாம். தேவையின் போது அட்டை போல் ஒட்டிக்கொண்ட மனிதர்கள் தேவை முடிந்த பின் யாரென்றே தெரியாதது போல் நடந்து கொள்வது வலிக்கத்தான் செய்யும். இதை புரிந்து நடந்து கொள். நீங்கள் எப்போது உண்மையான உறவாக ஒருவரை காண்கிறீர்களோ அப்போது முகத்தை பார்க்காமல் அகத்தை பாருங்கள். அது வாழ்க்கையை வசந்தமாக்கிவிடும். துயரம் என்பது உன்னை சிதைக்க வருவதல்ல, உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களின் முகத்திரையை கிழிக்க வருவது. பாசமென்று பாசாங்கு செய்யும் உறவு பணமின்றி புகழிழந்து மதிப்பு மங்குகையில் நிச்சயம் காணாமல் போய்விடும். பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனிடம் நாசமாவான். கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. இனி இவன் மீளவே முடியாது என்று எண்ணும் அளவு தோற்றுப்பார். சுற்றியிருந்தவர்களில் தேர்ந்த நடிகர்கள் யார் யார் என்பதை புரிந்து கொள்வாய். எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். என்னதான் உரிமையுடன் நினைத்து பழகினாலும் நான் யாரோ என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில உறவுகள். விலகிப் போற யாரையும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்காதீங்க. காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுத்தா கேவலம். கரையை தொட்டுச் செல்லும் அலைகளுக்கு தெரிவதில்லை சில சுவடுகளை விட்டு செல்கிறோம் என்று. அதுபோலத்தான் சில உறவுகளும் மறக்க முடியாத சில நினைவலைகளை தந்து காரணமில்லாத காரணத்திற்காக விலகி விடுவார்கள். உயிர் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், அது போதும். எவ்வாறு வாழ்வது என்பதை காலம் கற்றுத்தந்து விடும். நம்மை அவர்களின் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கியவர்கள் கூட ஒரு நாள் நம்மை தேடி வருவார்கள், நமது தேவை அவர்களுக்கு இருக்கும் போது. அனைத்து இடத்திலும் சகித்து கொண்டே சென்றால் நமக்கான மரியாதை கிடைக்காமல் போய்விடும். பேச வேண்டிய இடங்களில் கட்டாயம் பேசிவிடுங்கள், உங்களுக்கான மரியாதை தேடி வரும். புதிதாக பலரை காணும் போது பலருக்கு பழைய முகங்கள் தெரியாமல் போய்விடும். கவலைப்படாதே, அவர்கள் பட்டறிந்து மீண்டு வருவார்கள். அதுவரை காத்திரு. துன்பங்கள், இடையூறுகள், இழப்புக்கள் என்பவற்றை ஒருவன் தன் வாழ்நாளில் அடைந்த பிறகே ஒருவன் அதிக அடக்கத்தையும் பணிவையும் கற்றுக்கொள்கிறான்.
வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் மறந்து போய் விடாதீர்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். கடந்த காலத்தில் நடந்த துன்பங்களை நினைத்து வருந்திக் கொண்டு இருந்தால் வரும் காலமும் துன்பமாகத்தான் இருக்கும். வருந்தாதே, எல்லாம் சரியாகும்.
சிலரிடம் கெட்டவன் என்றே பெயரெடுத்து விடுங்கள். நல்லவன் என்ற பெயரை காப்பாற்றிக் கொள்ள நிறைய நடிக்க வேண்டியிருக்கும். கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது மரியாதை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். ஒருவர் உங்களை எப்போதும் குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம்தான். ஒருவன் உன்னை வீழ்த்தினால் வருத்தம் கொள்ளாதே, அவன் எப்படி உன்னை வீழ்த்தினான் என்று யோசி. அந்த யோசனைதான் உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கும். நீ வாழ்வில் தடுமாறி விழுந்த போது உன்னை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதே, அதை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறக்காதே. உங்களுக்கு உணர முடியாத சந்தோஷத்தை கொடுப்பதும் சொல்ல முடியாத வலியை கொடுப்பதும் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நிராகரிக்கப்படும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே மிகச்சிறந்த பதிலடி. நீங்கள் ஒருவரை அதிகம் நேசிக்கிறீர்கள் என்பதற்காக அவரிடம் உங்களை பற்றிய அனைத்து இரகசியங்களையும் சொல்லிவிடாதீர்கள். இறுதி வரை யாரும் உடனிருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. நம் சிரிப்பில் மறைந்திருக்கும் வலிகளை கண்டுபிடிப்பவர்களே நமக்கான உண்மையான உறவுகளாக இருப்பார்கள். வாழ்வில் யாரின் அன்பிற்காகவும் அழாதீர்கள். உங்கள் மீது அன்பாய் இருப்பவர்களை அழ வைக்காதீர்கள். அவர்களும் தாங்க மாட்டார்கள், நீங்களும் தாங்க மாட்டீர்கள். உன் மதிப்பு தெரியாதவர்களிடத்தில் உன் உழைப்பும் அர்ப்பணிப்பும் அங்கீகரிக்கப்படாது. நெருக்கமானவர்களிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இவ்வுலகில் சிலருக்கு நீங்கள் முக்கியமில்லை என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு சரியாகும். நீ வாழும் உலகில் உண்மைகளும் பொய்களும் கலந்தேதான் இருக்கும். ஒரு சமயத்தில் உனக்கு உண்மை என்று தெரிந்தது வேறொரு சமயத்தில் உனக்கு பொய்யாக தெரியும். ஒரு நேரத்தில் பொய்யென தெரிந்த ஒன்று வேறொரு சமயத்தில் உண்மையாக தெரியும். சிலரிடம் உண்மை பேசி நோகடிப்பதை விட மௌனமாய் நகர்வதே மேலானது. அடுத்தவர் விரும்பியபடிதான் வாழ வேண்டும் என்றால் பொய்தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கு நடக்க வேண்டுமென்றால் நடிக்கத்தான் வேண்டும்.
மனம் திறந்து பேசு, மனதில் பட்டதெல்லாம் பேசாதே. சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து சென்று விடுவார்கள். சிலரது பிரிவு உன்னை வருத்தும், சிலரது பிரிவு உன்னை திருத்தும். நெருங்கிய சிலர் உனக்கு விரோதமானால் மனம் தளராதே. சில சமயம் மரத்தை வெட்டும் கோடாரியின் கைப்பிடி வேறொரு மரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கும். இங்கே பேசும் பேச்சை விட மௌனத்தின் சத்தமே அதிக அதிர்வலைகளை உன் ஆழ்மனதில் ஏற்படுத்தும். வாழ்க்கை என்ற கண்ணாமூச்சி ஆட்டத்தில் கண்களை கட்டாமலே தேடிக்கொண்டிருக்கின்றோம் நம்மை நாமே. ஒருபோதும் யாரையும் நம்பாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் எப்போது உங்களை ஏமாற்றுவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. உங்கள் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றை உங்களுக்கு எதிராக எப்போது பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது. உண்மையானவர்கள் யார், போலியானவர்கள் யார் என்பதை காலம் உங்களுக்கு புரிய வைக்கும். உங்களிடமிருந்து ஏதாவது தேவைப்படும் போது உங்களை தேடி வரும் உறவுகளிடமிருந்து தள்ளியே இருங்கள். அதுதான் உங்கள் வாழ்விற்கு நல்லது. பழகிய மிருகங்களிடம் இருக்கும் நம்பிக்கையும் உண்மையும் சில மனிதர்களிடம் இருப்பதில்லை. உலகில் பல போலி மனிதர்கள் இருப்பதனால் மற்றவர்களுடன் பழகும் போது அவதானமாக இருங்கள். போலி உறவுகள் என்றும் உங்கள் வளர்ச்சியைக் கண்டு பொறாமை கொள்வார்கள். அவர்களிடம் அவதானமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவரின் உணர்வுகளோடு விளையாடுபவர்கள் மனநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் எது சொன்னாலும் உண்மை என்று உடனே நம்பிவிடாதே. அது உனக்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அதை ஆராய ஒருபோதும் மறந்து விடாதே. நீ வெற்றியை தேடி அலையும் போது வீண் முயற்சி என்று சொல்லும் அவர்கள்தான் நீ வெற்றி அடைந்தவுடன் விடாமுயற்சி என்று சொல்லி வாழ்த்துவார்கள். உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு ஒளியாக இருக்கும். துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக்கொள். அப்படி அடிக்கடி நினைத்து கொண்டால்தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். வாழ்க்கையில் சேமிப்பை ஒருபோதும் அலட்சியம் செய்யாதீர்கள். சேமிப்பை அலட்சியம் செய்பவர்கள் வாழ்நாளில் ஒருபோதும் செழிப்பை அடைய முடியாது. தவறு செய்வது இயல்பு. அதே தவறை தொடர்ந்து செய்வதுதான் வாழ்நாளில் மிகப்பெரிய தவறாக மாறும். பிறர் உன்னை தூக்கி எறியும் சந்தர்ப்பங்களில்தான் உனக்கான அடையாளத்தை பதிக்கும் வாய்ப்பு கிடைக்கின்றது.
வாழ்க்கை எனும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட உனக்கு தேவை துணை அல்ல, துணிச்சல். உண்மை எனும் வெளிச்சம் வெளியே தெரியும் வரை அனைவரும் ஆகிறார்கள் உத்தமர்களாய். மரங்களில் பழங்கள் இருந்தால்தான் பறவைகள் தேடி வரும். அதுபோலத்தான் பல உறவுகளும் உன் வாழ்க்கையில் உயர்வு இருந்தால்தான் உன்னை தேடி வருவார்கள். அடிக்கடி நீ கோபப்பட்டால் உன் கோபத்திற்கு மரியாதை இல்லாமல் போய்விடும். கோபமே நீ படாவிட்டால் உனக்கு மரியாதை இல்லாமல் போய்விடும். உன்னை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.